ஓம் காமதேனுவே போற்றி. ஓம் திருமகள் வடிவே போற்றி. ஓம் தேவருலக பசுவே போற்றி. ஓம் பால் சுரப்பவளே போற்றி. ஓம் பயம் போக்குபவளே போற்றி. ஓம் அமிர்தவாணியே போற்றி. ஓம் உயிர் காப்பவளே போற்றி. ஓம் உத்தமியே போற்றி. ஓம் காளையன் மனைவியே போற்றி. ஓம் மாய உருவினலே போற்றி. ஓம் மகாசக்தி வடிவினலே போற்றி. ஓம் அழகின் பிறப்பிடமே போற்றி. ஓம் தெய்வங்களை உடற்கொண்டோய் போற்றி. ஓம் முக்கண்ணியே போற்றி. ஓம் பாலூட்டும் தாய் உருவே போற்றி. ஓம் பாவங்கள் போக்குவாய் போற்றி. ஓம் சாபங்கள் விரட்டுவாய் போற்றி. ஓம் ஐம்பொருள் ஈவாய் போற்றி. ஓம் நரத்தின் வடிவமே போற்றி. ஓம் ஆக்கும் சக்தியே போற்றி. ஓம் அபயம் அளிப்பவளே போற்றி. ஓம் இறைவர் வகனமே போற்றி. ஓம் ஏற்றம் தருவாய் போற்றி. ஓம் காத்தனை பணிய வைத்தாய் போற்றி. ஓம் ஜமதக்னியின் தொகுவாமே போற்றி. ஓம் யோக முகத்தாய் போற்றி. ஓம் கன்று ஈயும் கருணையே போற்றி. ஓம் அன்பானவளை போற்றிவோம். அடக்கத்தின் இலக்கணமே போற்றிவோம். இடர்களை களைவாய் போற்றி. ஓம் இனிமை தருவாய் போற்றிவோம். அம்மா பாச பிரதிபலிப்பாய் போற்றிவோம். அல்லல் தீர்ப்பாய் போற்றிவோம். வாழ்வை உயர்த்துவாய் போற்றி. ஓம் வளம் பெருக்குபவளே போற்றிவோம். ஈன்றதாய் ஒப்பாய் போற்றிவோம். இரக்க குணத்தவனே போற்றிவோம். சோலையில் உலவுவாய் போற்றி. ஓம் ஸ்வர்க்க வழி காட்டுவாய் போற்றி ஓம் சுதந்திர நாயகியே போற்றி. ஓம் ஆபரணம் தரித்தா போற்றி ஓம் புல் விரும்பும் புலை மாது போற்றி. ஓம் தருமத்தின் உருவமே போற்றி ஓம் எதிர் சக்தி விரட்டுவாய் போற்றி ஓம் இல்லம் காக்கும் நல்லவளே போற்றி ஓம் வரம் தரும் வல்லலே போற்றி. ஓம் கோவென்று பெயர் கொண்ட போற்றி ஓம் கும்பிட்டோர்க்கு குலவிளக்கே போற்றி. ஓம் எளியோரை காத்தருள்வாய் போற்றி ஓம் அகந்தையை அழிப்பாய் போற்றி ஓம் அல்லலுக்கு விடை தருவாய் போற்றி ஓம் உயிர் கொடுக்கும் உத்தமியே போற்றி. ஓம் புதீரத்தை பாலாய் தருபவளே போற்றி ஓம் தியாகத்தின் வடிவினலே போற்றி. ஓம் அன்புக்கு இலக்கணமே போற்றி ஓம் வேதங்களை காலாய் கொண்டாய் போற்றி. ஓம் கொம்புடைய குணவதி போற்றி ஓம் மடியுடை மதரசி போற்றி. ஓம் ஆற்றலுடைய அன்னையே போற்றி. ஓம் அஷ்டலக்ஷ்மியை அடக்கிக் கொண்டாய் போற்றி. ஓம் வீரசக்தி வடிவினாய் போற்றி ஓம் விந்தியலத்து வந்தாய் போற்றி. ஓம் லோக பசு வடிவே போற்றி ஓம் பார்வதி வடிவினலே போற்றி. ஓம் அழகான அம்மாவே போற்றி ஓம் பதினான்கு உலகம் செல்வாய் போற்றி. ஓம் பரமனுக்கு பால் சொரிந்தாய் போற்றி. ஓம் பால் முகம் தேவியே போற்றி. ஓம் மூவர் போற்றும் முத்தே போற்றி ஓம் முனிவர் வாக்கில் வியப்பை போற்றி. ஓம் முன்னேற்றத்தை முன் சொல்வாய் போற்றி. ஓம் தீண்டவை களைவாய் போற்றி. ஓம் சுத்த பொருள் தருபவளே போற்றி. ஓம் ஆதார சக்தியே போற்றி. ஓம் ஆனந்த பசுமுகமே போற்றி. ஓம் உண்மையான உயிர் சக்தியே போற்றி. ஓம் நேரில் உதிக்கும் தெய்வ உருவே போற்றி. ஓம் தோஷங்கள் போக்கும் துரந்தரி போற்றி. ஓம்கார வடிவினாய் போற்றி. ஓம் கலைகளின் இருப்பிடமே போற்றி. ஓம் காட்சிக்கு இனியவளே போற்றி. ஓம் தயவுடைய தாயன்பே போற்றி. ஓம் நான் மறை போற்றும் நல்மகளே போற்றி. ஓம் துதிக்க படுபவளே போற்றி. ஓம் நித்தமும் நினைக்கப்படுவாய் போற்றி. ஓம் தினமும் பூஷண ஏற்பாய் போற்றி. ஓம் பூரண உருவமே போற்றி. ஓம் சிவன் தலங்கள் ஆகின போற்றி. ஓம் மந்திர பொருள் உடையவளே போற்றி. ஓம் முக்காலமும் உணர்ந்தவளே போற்றி. ஓம் முக்திக்கு வழிகாட்டுவாய் போற்றி. ஓம் வேற்றுமையை கலைந்திடுவாய் போற்றி. ஓம் எல்லா நோய்களும் விரட்டுவாய் போற்றி. ஓம் செல்வங்கள் அருளிடும் மாதே போற்றி. ஓம் மங்களங்களின் பிறப்பிடமே போற்றி. ஓம் புண்ணியத்தின் ஊற்றே போற்றி. ஓம் புகழான புவனமாதி போற்றி. ஓம் புத்தொளி தரும் தாயே போற்றி. ஓம் நான் முகன் அவதாரமே போற்றி. ஓம் சிவ பக்தி பிரியவளை போற்றி. ஓம் வினைகளை வேறறுப்பாய் போற்றி. ஓம் கொம்புடைய தாயே போற்றி. ஓம் நாளைய கோமுகமே போற்றி. ஓம் நரங்காத்தோர்க்கு அறமே போற்றி. ஓம் விடம் தீர்விந்தயனே போற்றி. ஓம் வலம் வந்தார்க்கு வரமருள்வாய் போற்றி. ஓம் கிரகலக்ஷ்மி வடிவினலே போற்றி. ஓம் கோமாதா தாயே போற்றி போற்றி.